ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அணைமேடு. அணைமேடுனாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியான ஒரு இடம், நல்ல ஒரு சுற்றுலா த சிறப்புமிக்க ஒரு இடம். தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே அருவி போல் கொட்டிக்கிட்டு இருக்கு. வருண பகவானுடைய அருளால் பல ஆண்டுகளுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடம் தண்ணீரால் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு இடத்த தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா அணைமேடு, தாரமங்கலம் பக்கத்தில் ஸ்டீல் பிளான்ட் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கேஆர் தோப்பூர் பக்கத்தில் இந்த அணைமேடு இருக்குது. அந்த அணைமேடு பார்த்தீங்கன்னா சாதாரணமான ஒரு இடமா மட்டும் இல்லை, சேலம் மாவட்டத்துக்கு வந்து ஒரு சிறப்புமிக்க இடமா இருக்குது. சேலம் மாவட்டத்தின் சின்ன குற்றாலம்னு சொல்லலாம் அதை. அப்படி அப்படி ஒரு இடத்துல தான் நான் அந்த வீடியோ பதிவாக எடுத்துகிட்டு இருக்கேன். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த இடத்த பார்த்து ரசிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு தலமாக இது இருக்குது. அழகை இந்த இயற்கை அழகாக பாருங்கள். இந்த இயற்கை அன்னையினுடைய இந்த அற்புதத்தை பாருங்கள், இப்போ என்னமா வந்து சொல்லிச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் இல்லை, இது லென்த்தாக பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டுருக்கு. அந்த சைட்லேருந்து பாருங்கள், அப்படியே நிரம்பி வழியுது. இதோடைய தொலைவு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் மீட்டருக்குள்ளே இதோடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா அந்த நீர் நம்பி ஊற்றுற பரப்பளவே அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரமிப்பான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக இது எங்களுடைய இந்த அணைமேடு பகுதி சிறந்து விளங்கிட்டு இருக்கு. நிறைய பொதுமக்கள் வந்து பார்வையாளர்கள் வந்து இந்த இடத்த வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சிறப்புமிக்க ஒரு இடமா இது செயல்பட்டுட்டு இருக்கு. பாருங்கள், தண்ணி போகிற அழகை பாருங்கள். என்ன இயற்கையின் படைப்பே படைப்பு தான். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, பெருமை கூட்டம், கண்ணை கவரக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். சேலத்தின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் அணைமேடு. இந்த அணைமேடில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இருக்கேன். ஃபஸ்ட் கிளாஸாக பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குன்னு. சீ பாஞ்சி ஓடிட்டு இருக்கு நீர் கடலுடைய அருளால். இந்த இடம் அணைமேடுங்கிற பேருக்கு தகுந்த மாதிரியே தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியுடைய பரப்பளவு பெரிய அளவில் அலை போல கடந்து சென்று கொண்டு இருக்கிறது. நீருடைய அழகு, நீரோட்டமானது பாருங்கள், சும்மா சுழட்டி சுழட்டி சுழற்சி முறையில் போயிட்டுருக்கு. இந்த கண்கொள்ளா காட்சி தான் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க.
பாருங்க, நம்ம என்னதான் குற்றாலம், ஏற்காடு அது போன்ற நேரை கொண்ட சிறப்பம்சம் மிக்க இடங்களுக்கு போனாலும் நம்ம உள்ளூரில் இருக்கிற இந்த குற்றாலத்தில், நம்ம சேலத்தில் தாரமங்கலம் அருகில் உள்ள இந்த அணைமேட்டில் இருக்கிற இந்த குற்றாலத்தை பார்க்கக்குள்ள உண்மையாலுமே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்களேன், தண்ணி அப்படியே கடந்து போகிற திசையை பார்க்கக்குள்ள ஆச்சரியமாக இருக்குது, அதிசயமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. இயற்கையாக இயற்கை தான். இயற்கைக்கு நிகராக வந்து உலகத்தில் எதுவுமே இல்லைங்கிற, இயற்கையின் படைப்புக்கு நிகரானது உலகில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் இந்த நிகழ்வு இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது, சிறப்பு அம்சமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, அதிசயமாக இருக்குது, அற்புதமாக இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். எத்தனை தடவை அதை சொன்னாலும் அதோடைய இந்த மேல் உள்ள ஈர்ப்பானது குறையவே குறையாது. அந்த மாதிரி ஒரு ஒரு அருவி போன்ற ஒரு நிகழ்வு தான் இது. இயற்கை அன்னையுடைய படைப்பு, படைப்பின் அற்புதங்கள் தான் இது, அதிசயங்கள் தான் இது. இதை பார்க்கக்குள்ள மனிதனாக பிறந்த எல்லாத்துக்குமே இந்த அதிசயத்தை பார்க்கக்குள்ள ஆச்சரியமாக தான் இருக்கும், அற்புதமாக தான் இருக்கும். அந்த அற்புதமான ஒரு நிகழ்வு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.